Welcome to Mobile Magic. Mobile Magic இந்த வீடியோ மொபைல் மேஜிக் செலிப்ரேஷன். இந்த தீபாவளிக்கு நம்ம சொல்லியிருந்தோம், நம்மள்ட்ட கஸ்டமர் மொபைல் எடுக்கிறவங்களுக்கு குலுக்கல் முறையில் ஒரு gram gold nine one six கோல்டும், அது போக செகண்ட் ப்ரைஸாக balmuda ஃபோனும், தேர்டு ப்ரைஸாக பழம் ஃபோனும் கொடுக்குறதா இந்த மாதம் ஆரம்பத்தில் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கான லைவ் ஓடிட்டு இருக்குது. இன்னைக்கு தேதி முப்பது, முப்பதாம் தேதி கொடுக்குவோம்னு சொல்லியிருந்தோம். அதை கொடுக்கறதுக்காக இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதில் இருக்கிற கஸ்டமர் எல்லாமே நம்மள்ட்ட செட்டு வாங்கினவங்க தான். பாதி பேர் வந்து நமக்கு வெப்சைட்டில் வாங்கியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம கடையோட ஃபுல் டீட்டெயில் தெரியும். அவங்க ப்ராப்பராக நம்ம வீடியோஸ் எல்லாமே பார்த்துருவாங்க. அதே மாதிரி நம்ம ரெகுலர் கஸ்டமர் எல்லாருமே கடைக்கு வர்றவங்க மேக்ஸிமம் நம்ம வீடியோவை பார்த்துருவாங்க. இந்த புதுசாக ஏதாவது வாக்கிங் கஸ்டமராக இருந்தால் மட்டும் அப்படின்னா நம்ம வீடியோவை பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரீச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஷேர் மட்டும் பண்ணுங்கள். இந்த குழுக்கள் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செட்டு விற்றதில் குலுக்கி மூணு பேரை சூஸ் பண்ண போகிறோம். அந்த மூணு பேர்த்தோட பேரும் அவங்க என்ன ஃபோன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத இதில் அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் டைரெக்டாக கடைக்கு வந்து உங்களுக்கு உளுந்த ஃபோனாகட்டும் அல்லது தங்க நகையாகட்டும் தாராளமாக வாங்கிக்கலாம். குழுக்கள் என்ன ஏதுங்கிறத பார்ப்போம். வாங்க குலுக்குவோம். நீ அதை வாயில் உள்ளே போடுறீ, உள்ளே போடுறீ, உள்ளே போடுறீ, நகையும் உள்ளே போட்டுருச்சு.
உள்ள போடுறா. ஐயோ, தங்கமே உள்ள விழுந்துருச்சு.
அது
எடுத்துக்கலாம். சரி, உமா போட்டு உமா போட்டு.
இந்தா.
ம் என் குட்டி சரி எடுமா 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 எடுமா. என் குட்டி பிள்ளை எடுக்கிறது தங்க நகை. எடுறி தங்கம், எடுத்துரு எடுத்துரு,
எடு எடு, பரவாயில்ல, எடு எடு, எடுத்து எடுத்துரு.
எடுத்து லைட் எடுத்து.
ஏதோ ஒன்று எடு, எடுத்துரு.
ஐயோ.
எடுத்துரு, எடு.
சரி, ஏதோ ஒன்று எடுத்துரு, ஏதோ ஒன்று எடு, எடுங்க.
ஒன்னடு.
ஆ எடுத்து
எடுத்துருச்சு.
எடுத்துருச்சு.
வாயில வாயில வைக்காதம்மா. அல்லல்லா, என்ன நடக்குது சத்தியமாக தெரியவில்லை. ஒன் பிளஸ் தொள்ளாறு அஜித் குமார். சரி, ஓகே. செகண்ட் பிரைஸ் பாஜி எடு, பாஜி பாஜி எடு.
ஒண்ணே ஒண்ணு எடு. ஆ, கொண்டா.
அஜோ.
சஃபா பாய், சஃபா பாய்,
ஆ சாப்பிடு.
சப்பா பாய் அடிச்சு லக்கு.
சஃபா பாய், சஃபா பாய்.
சப்பா பாய் பெங்களூரு, நம்ம ரெகுலர் கஸ்டமர்.
இவர் நம்ம ரெகுலர் கஸ்டமர்.
எக்கச்சக்கமான ஃபோனும் வாங்கியிருக்கிறாரு. இவருக்கு நம்ம கொடுக்கறது பழம். ஏன்னா அவர் நிறைய ஃபோன் வாங்கியிருக்காரு, இதை அவர் யூஸ் பண்ணுவார்.
பாப்பா நீ ஏறுடா.
கோல்டு காயின் இங்கே இருக்கு. அந்த கோல்டு காயின் நில்லு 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 நில்லு. சரி, உள்ள கொடுத்துரு போட்டண்டி. கோல்டு காயின் அஜித் குமார். என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மூணாவது என் குட்டி பிள்ளை, நீ எடு.
பிரின்சஸ் எடுக்க போறேன்.
ம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஏறுத்தாங்க.
ஏறுடா தங்கப்பிள்ள, ஏறுடா.
எடுத்து ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு.
திருப்பி ஓப்பன் பண்ணு.
ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு. கடைக்கு நான்
A nine tab.
A nine tab Sanu வித்த கஸ்டமர்.
மகேந்திரன்.
Mahendran A nine tab அவருக்கு வந்து balmuda phone. இது மூணும் தான் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். லைவ்லையும் ப்ராப்பராக போட்டுட்டோம். லைவில் பார்த்தவங்களுக்கு தெரியும். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கட்டோ எடிட்டோ எதுவுமே பண்ணலை, டேரெக்டாக அப்படியே போட்டு விட்றோம். என்ன உளுந்ததோ அதுதான் நிதர்சனம், அப்படியே வாங்கிக்கலாம். இதே மாதிரி மொபைல் மேஜிக் சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பவும் போல் நம்மள்ட்ட என்ன மொபைல் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு எப்போ மொபைல் தேவைப்பட்டாலும் மொபைல் மேஜிக்கில் மெசேஜ் மட்டும் போட்டு விட்டிங்கன்னா போதும், நம்மள்ட்ட இருக்கிற வீடியோஸ் எல்லாமே அனுப்பி விடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட் வச்சிருக்கோம், தி மொபைல் மேஜிக் வெப்சைட். அதுக்குள்ளே போய் நம்மள்ட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ ரெகுலராக எப்பவும் போல் ஸ்டாக்ஸ் வீடியோ போடுவோம். இந்த வீடியோ ஒன்லி செலிப்ரேஷன் வீடியோ. இது உளுந்தது எங்களுக்கே ஒரே சந்தோஷம் தான். ஆனால் இத்தனை பேர்த்தோட பேர் இருக்குது, ஆனால் அந்த மூணு பேர் தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ரஃபு காட்டுறது, நம்ம எல்லாமே ஓப்பனாக காட்டணுங்கிறங்காட்டிக்கு தான் கொடுக்குறோம். ஒன் ப்ளஸ் நாடு ஸ்ரீதர், இனி அது வேஸ்ட்டு யூஸ் இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேறு வேறு தான். Infinix G T twenty pro, Realme G T Neo three T, F twenty seven Ansar, Rajamali Lava Blaze X. Thank you thank you thank you so much எல்லாத்துக்கும். விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரடு ராகுல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Vivo T four Kavimani, Mi Note thirteen Jijin, தெரியுதா? Mi Note fourteen Pro Senthil Anil, Samsung A fifteen Lokesh, Oppo A seventy nine Nihal, iPhone thirteen Karthik, OnePlus Nord four Gowsikan, Samsung S twenty three F E Sultagar sorry Sudhakar,
Sudhakar Sudhakar
Vivo T two X Senthil. எல்லாமே வேறு வேறு தான். நம்ம வந்து இதை காட்டணுங்கிறங்காட்டிக்கு நம்ம கஸ்டமர் இவங்களாம் செட் எடுத்திருப்பாங்க, அவங்க எல்லாத்துக்கும் காட்டுறதுக்கு தான். நீங்கள் பிரித்து காட்டு, சும்மா தான் நிற்கிற. பிரித்து பிரித்து பேரை மட்டும் காட்டு, பேரை படித்தே சொல்லிடு.
அஸ்வந்த் நாராயணன்
எம்ஐ ம் Mi Note eleven E
Murugan.
பண்ணு மாமு.
Deena, Vivo Y seventeen S,
T Anand.
இதுக்கு நேம் தெரியல, நீங்களே பாத்துக்கங்க.
Moto Edge sixty Pro Vinayagamoorthy,
Thirty six Bharani.
போதுமா? எம்ஐ டுவெல் டி சனு. இது Mi thirteen Pro plus Palanisamy. சரி விட்ருங்கடா, நம்ம பார்த்துக்கிறேன். லைவ்னா ஃபுல்லாக காட்டிடுவோம். iQOO Z seven Pro Thirumurugan.
இது பூராத்தையுமே எடுத்து காமிக்கவா?
வீடியோ கட் பண்ண வேண்டாம். ஐக்யூ நைன் ப்ரோ இது முத்து நாயக். இது அப்படி எடுத்து காட்ட வேண்டாம்பா, இதோட முடிச்சிருவேன்.
ம்
One plus twelve R Firoz,
Sona இந்த வீடியோ பார்க்கணும், live பார்க்கணும்.
Oppo F twenty seven Basha, Redmi A three A Kannan. இவங்க எத்தனை பேரும் நம்ம கூட இருக்கிறாங்க. இவங்களோடது எல்லாத்தையும் பிரித்து காட்டலாம். எல்லாத்துக்கு முன்னாடியும் எழுதி போட்டோம். ஆனால் உளுந்தது மூணே மூணு பேர் தான். அந்த மூணு பேரில் ஒரு பேர் நாங்கள் சொல்லவே முடியாத சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மொதல் நேம் ஒன் ப்ளஸ் டொல்லாறு அஜித் குமார், ரெண்டாவது Samsung tab A nine Mahendran, மூணாவது Sony Xperia five one mark four Safabhai Thavakkal Rahim Bangalore. இதாங்க, இதுதான் ப்ரொசீஜர். இவர் பார்சலில் வாங்கினவர், இவர் நம்ம வெத்து நம்மளால் தான். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சாம்சங் ஏ நைன் டேபு நேரில் கடைக்கு வந்து வாங்கினவர். ஸோ இந்த மூணு பேரும் தாராளமாக எப்போ வந்தாலும் மொபைல் மேஜிக் உங்களுக்கு தகுந்த பொருளை கொடுத்துருவோம். சஃபாபாய், நீங்கள் வீடியோ பார்த்து எனக்கு கால் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஃபோன் அனுப்பி விடப்படும். அதனால் டேரெக்டாக கால் பண்ணுங்கள். இந்த ஓப்போ சாம்சங் ஏ நைன் டேபுக்காரர் தயவு செஞ்சு கடைக்கு வந்து வாங்கிக்கிங்க, நீங்கள் லோக்கல் தான். Thanks to வாட்சிங் மொபைல் மேஜிக். சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். வீடியோ கொஞ்சம் கசகசன்னு போயிருந்தா, ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. என்ன இருக்கோ அதை ஓப்பன் டாக்காக சொல்லிட்டோம். இதே மாதிரி ரெகுலராக எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பவும் போல் இந்த மாதத்துலேருந்து ரெகுலர் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி போட்டுடலாம். Thanks to வாட்சிங் மொபைல் மேஜிக்.